இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்பார். மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். கர்த்தருக்கென்று உண்மையாய் ஊழியம் செய்த ஒரு சகோதரி வெகு நாளாய், ஆண்டவரே, நான் உம்மை பார்க்க வேண்டும், தரிசனத்திலோ சொப்பனத்திலோ உம் முகத்தை காண வேண்டும் என்று சொல்லி ஜெபித்துக் கொண்டே இருந்தார்கள். அவர்களது அனுதின ஜெபத்தில் இது ஒரு பகுதியாகவே இருந்தது. ஒரு முறை அவர்கள் வெளி மாநிலத்திற்கு ஊழியத்து நிமித்தம் சென்றிருந்தார்கள். அச்சமயம் தன் குடும்பத்தினரோடு ஆள் நடமாட்டம் அதிகம் இல்லாத சாலையில் வேனில் சென்று கொண்டிருந்தார்கள். அப்போது வழியருகே ஒருவர் சரியான ஆடையின்றி படுத்திருப்பதைக் கண்டு அவருக்கு உதவி செய்யும் எண்ணத்தில் காரை நிறுத்தும்படி கூறினார்கள். உடனிருந்தவர்கள், இம்மனிதன் குடித்துவிட்டு படுத்திருக்கலாம், நமக்கு ஏன் வீண் வம்பு, போகலாம் என்றனர். இருப்பினும் ஊழியக்கார சகோதரியின் வற்புறுத்தலால் காரை நிறுத்தி அவரிடம் விசாரித்த போது அவர் மிகவும் உடல் நலக்குறைவினால் கவனிப்பாரற்று படுத்திருப்பது தெரிய வந்தது. அவரை கனிவோடு விசாரித்துவிட்டு தங்களிடமிருந்த உணவையும் தண்ணீரையும் கொடுத்துவிட்டு சென்றனர். ஒரு சில நாட்களுக்கு பின் தன் ஜெப வேளையிலே, ஆண்டவரே, நான் உம்மை எப்படியாவது பார்க்க வேண்டும், அதுவே என் உள்ளத்தின் வாஞ்சை என்று அந்த சகோதரி மீண்டும் ஜெபித்தார்கள். அந்த நொடி பொழுதில், இரண்டு தினங்களுக்கு முன்பு என்னை வெளிப்படுத்தினேனே, என்னை நீ பார்த்தாயே என்று ஆண்டவர் உணர்த்துவதை கண்டார். எப்போது ஆண்டவரே என்ற போது, அந்த சாலையோரத்தில் உன்னிடம் உணவு பொட்டலத்தையும் தண்ணீரையும் பெற்றுக்கொண்டது நான் தான் என உணர்த்தினார். அப்போது மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் எழுதப்பட்ட சம்பவம் அவ்வூழியக்காரியின் நினைவிற்கு வந்தது. ஆம், நியாய தீர்ப்பின் நாளிலே இயேசு கிறிஸ்து உலக மக்களை இரு பிரிவுகளாக பிரிக்கிறார். அதில் வலப்பக்கம் உள்ளவர்களை பார்த்து, நான் பசியாயிருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள், தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள், அந்நியனாயிருந்தேன், என்னை சேர்த்து கொண்டீர்கள், வஸ்திரமில்லாதிருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள், வியாதியாயிருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள், காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள் என்றார். அவர்கள் ஆச்சரியத்தோடு, எப்போது இப்படியெல்லாம் செய்தோம் என்றனர். அதற்கு இயேசு, அற்பமாய் காணப்படுகிற எந்த ஒரு மனிதனுக்கும் நீங்கள் செய்யும் உதவி எனக்கே செய்ததாகும் என்றார். இதில் எவ்வளவு ஆச்சரியமான உண்மை விளக்கப்பட்டுள்ளது பார்த்தீர்களா? இயேசு கிறிஸ்து இந்த சிறியர்கள் மேல் எவ்வளவு கரிசனையோடு இருக்கிறார். தன்னை அவர்களோடு ஒப்பிட்டு பேசுகிறார்.
சில நேரங்களில் நாம் உண்மையான தேவன் இருக்கும்போது உலகத்தில் மக்கள் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள், அவர்களுக்கு ஏதாவது செய்யக்கூடாதா என்று நினைக்கிறோம். ஆனால் தேவனின் வழியை பாருங்கள். இப்படி பாடுகளோடு இருப்பவர்களுக்கு உதவுவது நமது கடமை என்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்மால் இயன்றதை செய்ய வேண்டும். சிலர் தங்களால் உதவி செய்ய திராணி இருந்தாலும் இது நமக்கு ஏன் தொல்லை என்று எந்த உதவியுமே செய்வதில்லை. ஒரு முறை செய்தால் மீண்டும் செய்ய வேண்டி வரும் என்று சிலர் எதையுமே செய்வதில்லை. வசனத்தை கவனித்து பாருங்கள். வியாதியாயிருந்தேன், என்னை விசாரித்தீர்கள் என்கிறார். இங்கு சுகமளிக்கும் வரமல்ல, அன்போடு விசாரிப்பதே முக்கியப்படுத்தப்படுகிறது. ஆகவே தான தர்மம், அன்பின் கிரியைகள் போன்ற சின்ன சின்ன காரியங்களை செய்ய எப்போதுமே ஆயத்தமாயிருங்கள். வலது பக்கம் நின்றவர்கள் இயேசு கிறிஸ்து என்று எண்ணி உதவி செய்யவில்லை, மாறாக இருதயத்தின் ஆழத்தின் அன்பினால் அவர்கள் நிரப்பப்பட்டு உதவி செய்தனர். பிரதிபலனுக்காக அல்ல, அன்பு நிமித்தம் ஊழியம் செய்தனர். ஆம், நாமும் அன்பு நிமித்தம் ஊழியம் செய்வோம். அனுதினமும் இயேசுவை காண்போம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களில் கூடப்பா எங்களால் இயன்றதை எளியவர்களுக்கு அப்பா, தேவையில் உள்ளவர்களுக்கு செய்வதற்கு அப்படிப்பட்ட இருதயத்தை என் தேவனீர் கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே, மிகவும் சிறியவர்களாக இவர்களில் ஒருவருக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லியிருக்கிறே தகப்பனே. அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, நாங்களும் கூட அப்படிப்பட்ட இருதயத்தோடு தான தர்மங்களிலும் கர்த்தாவே அன்பின் கிரியைகளை செய்வதிலும் முன்னிற்கத்தக்க கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.